ஹாய் கைஸ், நான் வினோத். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இப்போ ஃபேஸை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு ஸ்மச்சிங் வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம், ஓகேங்களா. ஆனால் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்டான ப்ரஷ்ஷை வச்சு எப்படி ஒரு ஆயில் எஃபெக்ட்ல ஒரு மூக்கை வந்து ஸ்மச் பண்ணால் அது எப்படி ஆயில் எஃபெக்ட்ல ஸ்மச் பண்ணலாம் அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மூக்கு மட்டுமே தான் இருக்க போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாம், ஓகேங்களா. ஒரு ஸ்மச்சிங்னு எடுக்கும்போது அந்த மூக்கை நான் வந்து ஸ்மச் பண்ணுறேன்னா இது வந்து நீங்கள் எல்லா இடத்துக்கும் இதே ட்ரிக்கை யூஸ் பண்ணலாம், ஓகேங்களா. ஸோ இந்த வீடியோவில் அந்த ஸ்மச்சிங் வந்து ஆயில் எஃபெக்ட்ல அதுவும் ஹார்டான ப்ரஷ் வச்சு எப்படி பண்ணுறதுன்றத இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறேன், ஆல்ரெடி இந்த ஒர்க் வந்து நான் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா, பார்த்துருப்பீங்க. இந்த ஒர்க்கில் இப்போ மூக்குக்கு மட்டும் நான் ஸ்மச் பண்ண போறேன்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணுறேன், ஆல்ரெடி கலர் கரெக்ஷன்லாம் பண்ணி வச்சுட்டேன், ஓகேங்களா. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த லேயரை வந்து ஒரு டூப்ளிகேட் லேயர் போட்டுட்டு ஃபர்ஸ்ட் வந்து நான் என்ன பண்ணுறேன், பென் டூல் எடுத்து இந்த மூக்கை கரெக்டாக ஷேப்புக்கு கட் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா. இந்த வீடியோ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு ஒர்க் பண்ணும்போதும் சரி, நான் இப்போ எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் ஸ்மச்சிங்காக இருக்கட்டும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கட்டும், அதோட ஸ்ட்ரென்த்தாக இருக்கட்டும், இதெல்லாம் எவ்வளோ வைக்கணுன்றதை பார்த்து கரெக்டாக வச்சிங்கன்னா உங்களுக்கும் அதே ஆயில் எஃபெக்ட்ல ஸ்மச்சிங் வரும், ஓகேங்களா. கரெக்டாக லெவலாக வந்து வளைவாக வந்து கட் பண்ணணும். ஏன்னா அது வந்து விட்டு விட்டு கொஞ்சம் கட்ட கட்டமாக கட் பண்ணீங்கன்னா அது வந்து அந்த அளவுக்கு ஒழுங்காக அதோட ஸ்பீட் வராது. இப்போ வந்து நான் என்ன பண்ணிட்டேன், இப்படி வந்து ஒரு பென் டூல் போட்டேன், ஓகேங்களா. பென் டூல் போட்டு கண்ட்ரோல் என்டர் கொடுத்துட்டேன்னு வைங்களேன். இப்போ நான் என்ன பண்றேன், ஸ்மச் டூலுக்கு போயிட்டு ஒரு ஹார்டான ப்ரஷ் வந்து எடுத்துக்கிறேன். ஒரு 19ன்னு போட்டிருக்கிறேன். ஒரு ஹார்டான ப்ரஷ் எடுத்துட்டு ஸ்பேசிங் வந்து நான் ஆஃப் பண்ணி விட்டுறேன், ஓகேங்களா. இந்த ஹார்டான ப்ரஷ்ஷை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், ஓகேங்களா. இப்போ சாஃப்டான ப்ரஷ்ல நம்ம எவ்வளோதான் ஸ்ட்ரென்த் வந்து ஒரு 40 ஸ்டார்டிங்ல நம்ம ஒர்க் பண்ணும்போது ஒரு 40 35 வச்சு நம்ம ஒர்க் பண்றோம்னா நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணாலும் பொறுமையாக பண்ணாலும் கரெக்டாக சைனிங் கிடைச்சிரும், ஓகேங்களா. ஆனால் ஹார்டான ப்ரஷ்ல அப்படி இல்லை, நம்மளோட பக்குவத்துக்கு கரெக்டாக அந்த அந்த இதை வந்து ஹேண்டில் பண்ணணும். ரொம்ப கொலாச்சா வர மாதிரி ஸ்மச்சிங் ஆகும், ஆனால் அதை வந்து கரெக்டாக ஃபினிஷிங்காக ஸ்மச் பண்ண முடியணும். இப்போ நான் என்ன பண்றேன், இதோட ஸ்ட்ரென்த் வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன், அதே மாதிரியே மறுபடியும் நான் ஒரு 40 வச்சுக்கிறேன், ஓகேங்களா. 40 வச்சுட்டு ஹார்டான ப்ரஷ்ல இப்போ ஸ்மச் பண்ணும்போது இதை இப்போ எப்படி பிரிச்சுக்கணும்னா, ஃபர்ஸ்ட் வந்து இங்கே ஹைலைட் இருக்குதுங்களா நடுவுல, அதுக்கு பக்கத்துல வந்து ஷேடா இருக்குங்களா, இதெல்லாம் தனித்தனியா நம்ம பிரிச்சு காட்டணும். இது எதுக்காக சொல்றேன்னா, இப்ப தனித்தனியா அந்த ஹைலைட்டை தனியா ஸ்மச் பண்ணிட்டு கையை எடுத்துட்டு அப்புறம் ஷேடா இருக்கிறதெல்லாம் ஸ்மச் பண்ணி கையை எடுத்துட்டா அதுக்கு மேல ஃபைனலா நான் சொல்லியிருந்தேன் பாருங்க, அது மேலேயே ஒப்பாசிட்டி 30 25 இப்படி வச்சுட்டு ஒரு ஷைனிங் காமிச்சிங்கன்னா அந்த இடம் ஆயில் எஃபெக்ட்ல தெரியும் நான் சொன்னேன் பாத்தீங்களா. அதுக்காக தான் இப்போ நான் என்ன பண்றேன், ஃபர்ஸ்ட் இந்த ஹைலைட்டா இருக்கிற இடத்த மட்டும் பொறுமையா அப்படியே மேலையும் கீழையும் கை எடுக்காம ஸ்மச் பண்றேன் பாருங்க. உங்களுக்கு ஸ்மச் பண்ணும்போது ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, அதோட ஸ்பீடு வந்து எப்படி வருதுன்னு பாருங்க.
ஒரு ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் எஃபெக்ட்ல ரொம்ப வந்து அப்படியே கொலாச்சாகிற மாதிரி ஒரு இது வருதுங்களா. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்டான ப்ரஷ்ல நம்ம பண்ணா இப்படிதான் வரும். சாஃப்டான ப்ரஷ்ல பண்றது வேற, ஹார்டான ப்ரஷ்ல பண்றது வேற. ஃபர்ஸ்ட் அங்க இருக்கிற அந்த ஹைலைட்டை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தனியா வந்து இதே மாதிரியே பொறுமையா பண்ணிடணும். இப்போ இந்த மாதிரி ஹைலைட்டை மட்டும் தனியாக நான் ஒரு கோடு மாதிரி பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் நான் என்ன பண்றேன், அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த ஷேடோ கலருக்கு அதை போறேன். அதாவது எது எது எங்கெங்க இருக்கோ அதை அப்படியே தனித்தனியாக அங்கதான் பண்ணணும். இது மொத்தமா இங்க இழுத்துட்டு வந்துடக்கூடாது. அப்படி இழுத்துட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான கலர் வந்து மாறிடும். ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்றேன், அதே மாதிரி இங்க இருக்கிற கலர்லாம் ஒரே தான், மேலையும் கீழையும் மேலையும் கீழையும் ஒரே கோடாக தான் நான் இழுத்துட்டு வரேன். ஓகேங்களா? ஸ்மச் பண்ணும்போது பொறுமையா பண்ணணும். நான் வீடியோக்கோசரம் ஆல்ரெடி ஒரு நேரம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணுவேன். அது வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்தா இருக்கு. ஓகேங்களா? கொஞ்சம் பொறுமையா ஸ்டார்டிங்ல பண்ண பழகுங்க. இப்போ வந்து அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற இந்த லைன்லாம் பொறுமையா ஸ்மச் பண்ணி, நான் ஆல்ரெடி இந்த ஸ்மச்சிங்க்கு வந்து அந்த லைன்லாம் எப்படி போகணும், எந்த இடத்துல வளைச்சு கொண்டு போகணும், எந்த இடத்துல கரெக்டாக போகணுன்றதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதையும் வந்து கரெக்டாக பார்த்துக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல கொஞ்சம் கலர் வேணும்னா அந்த போன் டூல்ல லைட்டாக வந்து கலர் வச்சுக்கலாம். ஓகேங்களா? நான் லைட்டாக கலர் வச்சுட்டு அதே மாதிரியே பொறுமையாக வந்து அந்த கலரெல்லாம் எடுத்து வர்றேன். அதே மாதிரி இந்த சைடும் வந்து இங்கே கொஞ்சம் எனக்கு கலர் தேவைப்படுது இல்லைங்களா, அதனால நான் என்ன பண்ணிக்கிறேன், இந்த இடத்துல கொஞ்சம் கலர் வச்சுட்டு இங்கேயும் வந்து அப்படியே ஸ்மச் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸ்மச் பண்ணிட்டு இப்போ இந்த ஹைலைட்டை வந்து தனியாக ஸ்மச் பண்ணணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஒரே மாதிரியே வந்து இப்போ எல்லாத்தையும் இந்த சைடு இந்த சைடு இந்த சைடு இதெல்லாம் வந்து நம்ம ஸ்மச் பண்ணும்போது இப்போ உங்களுக்கு ஸ்டார்டிங்ல நம்ம ஸ்மச்சிங்லேயே பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு ஆயில் எஃபெக்ட்ல ஸ்மச் ஆகுறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணணும்னா அப்படியே உங்களோட ப்ரஷ் டூலில் போய் செட்டிங்ஸில் போயிட்டு சாஃப்டான ப்ரஷ் எடுத்துட்டு ஸ்பேஸிங்கை வந்து ஆஃப் பண்ணிட்டு இதோட ஸ்ட்ரென்த் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 30 வைங்க. ஓகேங்களா? 30 வச்சுட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் ப்ரஷ்ஷை பெருசாக வச்சுட்டு அது மேலேயே மறுபடியும் சைனிங் கொடுக்குறேன். நல்லா பார்த்துக்குங்க, பொறுமையாக அது மேலேயே வந்து நான் என்ன பண்ணுறேன், இப்படி வந்து சைனிங் கொடுக்குறேன். இப்படி நான் சைனிங் கொடுக்கும்போது நான் என்ன பண்ணிடுறேன்னா எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துறேன். நான் ஒன்று சேர்க்கும் போது இப்படி பண்ணல, ஓகேங்களா, இப்படி தான் பண்றேன். அதோட நேர் வரிசை சைடில் பண்ணாம அதோட நேர் வரிசை எப்படி இறங்குதோ அதுக்கேற்ற மாதிரியே நான் என்ன பண்றேன், பொறுமையாக வந்து ஸ்மச் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ கீழே இருக்கிற கலரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் வந்து நம்ம ஸ்மச் பண்ணது பேட்ச் பேட்சாக அப்படியே தெரியுதோ அதை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒன்றா லெவல் பண்ணி ஸ்மச் பண்ணிடணும். சரிங்களா? இப்போ இந்த சைடு வந்து இப்படி பண்ணிட்டு அதே மாதிரி இங்கேயும் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மச் பண்ணிட்டு அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஆகி கொடுத்து பேக் வந்து மறுபடியும் அதே மாதிரி நம்ம ஹார்டான ப்ரெஷ்ஷை வந்து எடுத்துட்டு அதோட ஸ்ட்ரென்த்தை வந்து பார்த்தீங்கன்னா 40 வச்சுட்டு எப்பயுமே இது வந்து மைண்ட் விட்டா கண்டினியூவாக இருக்கணும். ஸ்ட்ரென்த்தை மாத்திரம்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரஷ் எடுக்கிறோம்னா ஸ்ட்ரென்த்தை மாற்றணும். அதுவே வந்து நமக்கு எரேஸ் சைனிங் பண்ண போறோம்னா உடனே ப்ரஷ்ஷை மாற்றி ஸ்ட்ரென்த்தை வந்து கம்மி பண்ணணும். அடிக்கடி அந்த ஸ்ட்ரென்த் மாத்துறதுல கவனம் இருக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணிட்டேன், ஆப்போசிட்ல இருக்கிற கலரை வந்து ஒன்று ஒன்றா அப்படி உள்ள தள்ளி விடுறேன். ஓகேங்களா? இங்கே இருக்கிற கலரையும் வந்து அதே மாதிரி இப்படி உள்ள தள்ளி விடுறேன். இங்கே கீழே இருக்கிற கலரையும் வந்து நான் அதே மாதிரி என்ன பண்ணிக்கிறேன், இந்த உள்ள தள்ளி விடுறேன். இப்போ அதே மாதிரி அந்த போன் டூல் எடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து கலர் அப்ளை பண்ணி அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ டீசெலக்ட் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்களேன். உங்களுக்கு அந்த மூக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு ஆயில் எஃபெக்ட்ல ஸ்மச் ஆயிருக்குன்றத உங்களுக்கே தெரியும். ஸோ இதுக்கு மேலதான் வந்து நீங்க கலர் கரெக்ஷன்லாம் பண்ணுவீங்க பார்த்தீங்களா. கலர் கரெக்ஷன்லாம் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க அதை வந்து இந்த மாதிரி இப்படி ஷேப் காமிச்சிக்கலாம். ஓகேங்களா? இப்படி ஷேப் காமிக்கும் போது உங்களுக்கு வந்து அப்படியே ஒரு ஆயில் எஃபெக்ட் கரெக்டாக தெரியும். அதுவும் இல்லாமல் நீங்கள் அந்த ஹைலைட்லாம் போட்டதுக்கு அப்புறம் இன்னும் பளிச்சுன்னு பார்க்க நல்லா இருக்கும். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜூம் கம்மி பண்ணி பார்க்குறேன். இப்போ உங்களுக்கு அந்த ஃபேஸில் ரொம்ப அந்த போன் டோன் கலர் மட்டும் தான் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. மற்றபடி வந்து அதை லைட்டாக நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ நான் இதுக்கும் இதுக்கும் காட்டுறேன் பாருங்களேன். நார்மலாக இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் பாருங்களேன். உங்களுக்கு அந்த ஃபேஸுக்கான ஆயில் எஃபெக்ட் மட்டும் எப்படி நம்ம ஸ்மச்சிங்கில் இந்த அளவுக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம்னா அதுக்கு மேலே கலர் கரெக்ஷன் ஹைலைட்லாம் போட்டு அதை வந்து நம்ம கவர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எப்பயுமே இப்போ நான் வந்து ரெண்டே மெத்தட்ல தான் போட்டு காமிச்சேன். ஃபர்ஸ்ட் வந்து ஹார்டான ப்ரஷ் எடுத்தேன். அதில் ஸ்டார்டிங் உங்களுக்கு ஹார்டான ப்ரஷ்ல வரலன்னா நீங்கள் ஸ்மூத்திங்கில் இருக்கிற அந்த ப்ரஷ்ல கூட நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? நான் வந்து இப்போ ஹார்டான ப்ரஷ்ல வந்து நம்ம ஒர்க் பண்ணணும். அதை ஸ்மச்சிங் பண்ணி முடிச்சிட்டதுக்கு அப்புறம் உடனே மறுபடியும் வந்து ப்ரஷ் வந்து சாஃப்ட் ப்ரஷ்ஷாக மாற்றி ஸ்ட்ரென்த் மறுபடியும் 30 வச்சு அது மேலே சைனிங் கொடுத்தோம். ஓகேங்களா? இவ்வளோதான் விஷயமே. ஒரு மூக்குக்கு நம்ம எவ்வளோ டைம் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு ஒரு அவுட்புட் நல்லா எடுத்துடலாம். ரொம்ப டைம் எடுத்து ஒவ்வொரு இடத்துக்கும் கண்ணா இருக்கட்டும், வாயா இருக்கட்டும், மூக்கு, காது, இது எல்லாத்துக்குமே டைம் எடுத்து அந்த இடத்த பொறுமையா மைண்டூட்டா பண்ணுங்க. அப்பதான் போக போக உங்களுக்கு வந்து ஃபேஸோட அவுட்புட்டே ஃபினிஷிங் நல்லா இருக்கும். ஸோ இதை வந்து மறந்துடாதீங்க. இது வந்து சின்னதா ஒரு ஸ்மச்சிங் வீடியோ போடணும் அப்படின்றதுக்காக ஒரு ஸ்மச்சிங் வீடியோ வந்து இந்த வீடியோ நம்ம சொல்லிட்டோம். ஸோ இந்த வீடியோ சிம்பிளா தான் இருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோல இன்னொரு புது வீடியோல பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.